சொல்லு, நான் பகிரங்கமாக சொல்கிறேன், சொல்லு. அப்படி இருந்தால் திமுக காரன் விடுவானுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். திமுகவுடைய பி டீம் அப்படி தான் சொல்லுவாங்க, வேற வழியே கிடையாது. இவர் ஜெயிலுக்கு போகிறது உறுதியாயிட்டுது, மற்றவங்கெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கார். சொல்லையா, என்ன ரகசியம் சொல்லையா, உனக்கு தான் தெரிகிறீ, சொல்லு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது அரச ரகசியங்களுக்காக அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் அதாவது சொல்லுவாங்க கிராமத்தில், எறும்பு ஏறாப்புலன்னு ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்குறவன் இருந்தால் எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள்லாம் உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, பல வழக்குகள் அவர் இருக்கார், பல வழக்குகள் அவர் சந்திச்சுட்டு இருக்கார். அவர் விரைவில் பல வழக்குகள், இப்போ ஒரு வழக்கு இல்லை, பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஎஸ் இல்லை எவராலையும் அழிக்க முடியாது. நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் 1974 இன்று வரை பிறழாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னை போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள், கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் என் கட்சியை உடைக்க முடியல. இன்றைக்கு திமுகவோட எங்களை நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிரியாக இருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார். ஒருபோதும் நடக்காது. உண்மைதான் எப்பொழுது வெல்லும், தர்மம்தான் வெல்லும், நீதிதான் வெல்லும்.
எங்களை வெளியேற்றுறதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம், என்ன குற்றத்தை எங்க மேல சொல்ல முடியும்?
ஏன் நீ போய் சொல்கிறீங்க?
நியாயமான காரணம் எதுவுமே இல்லை.
இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு. நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது, தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது, அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படித்து பாருங்க. அதே போல் இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டது. இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்திலையும் பேசினேன். ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான். ஆகவே அவரெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது. அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர், தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தர சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனா மத்திய அமைச்சரவையில.